என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறள்களின் கருத்தும் பொருளும் கதை வடிவில் வந்தால் அவை புரிதலுக்கு நன்றாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் யாவரும் உணரலாம். தற்போது அவர் எழுதிய கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் 5ஆம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 275ஆம் குறள். குறள் என்னவென்றால், பற்றற்றோம் என்பார் படிற்றொழுக்கம் என்றென்று ஏதம் பலவும் தரும். இதன் பொருள் என்னவென்றால், பற்றுக்களை துறந்தோம் என சொல்லுகின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியாக துன்பம் பலவும் தரும். கதையை பார்ப்போம். திவ்யகுரு பெரிய டவுனில் பெரிய மாலில் 35 வருட அனுபவ மேனேஜர். முதலாளி குபேர் சிங் பஞ்சாப்காரர். திவ்யகுரு MBA படித்து தந்தை சிபாரிசு மூலம் அக்கவுண்ட் செக்ஷனில் மாலில் சேர்ந்தார். ஆரம்பத்தில் மால் கணக்குகள் முறைப்படுத்துவது, வணிக வரித்துறை, வருமான வரித்துறை கணக்குகள் சமர்ப்பதில் உதவியாக முறையாக இருக்க உதவி செய்தார். குபேர் சிங் அவருடைய உழைப்பையும் புத்திசாலித்தனத்தையும் பார்த்து மகிழ்ந்து மெல்ல மெல்ல மேனேஜர் பதவிக்கு அவரை உயர்த்தினார். திவ்யகுரு எப்போதும் பலரை விட நல்வாழ்வு வாழ ஆசைப்படுபவர். அவர் புத்தி கூர்மை மேல் அவருக்கு அதிக நம்பிக்கை. அங்கு தான் செய்யும் செயல்கள் மனைவி பங்கஜம் கூட தெரிந்து கொள்ளாமல் ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்வார். ஆரம்பம் முதலே தான் மற்றவர் நலம் விரும்பி தனக்கு உள்ளது போதும், முதலாளி முன்னேற்றமே தனது குறி என்பதை போல நடந்து கொள்வார். சொல் பேச்சு கேட்கும் தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு, சலுகைகள் என முதலாளியிடம் சொல்லி வாங்கி கொடுப்பார். ஆனால் உண்மையில் அவர்கள் இவரது சொல் பேச்சு கேட்பவர்கள். வணிக வரித்துறை, வருமான வரித்துறை அதிகாரியுடன் சேர்ந்து செயல்புரிந்து கட்டிங் ஏற்பாடு செய்து கொண்டார். தன் சொல் கேட்கும் பணியாளர் மூலம் எடையில் வித்தியாசம், தரக்குறைபாடு, பில்டிங் கோல்மால் என செய்து அதிகம் சம்பாதித்தார். சம்பாதித்ததை ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட் என மூலதனமாக்கினார்.
தன் திறமைக்கு முதலாளி அவ்வப்போது தரும் பரிசு என மனைவிடம் அந்த வருமானங்களை சொல்ல வேண்டிய சமயத்தில் சொல்வார். பங்கஜம் முதலாளியின் தாராள மனதை எண்ணி மகிழ்ந்தார். குபேர் சிங் மகன் ரன்வீர் சிங் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிப்பு படித்து சில வருடங்கள் வெளிநாட்டில் படிப்பு மற்ற விஷயங்கள் என சுற்றித் திரிந்தான். எப்போதாவது தந்தையுடன் வந்து எல்லோரிடம் அன்பாக பேசிச் செல்வான். குபேர் சிங் வீட்டு உபயோகப் பொருட்கள் மாலிலிருந்து செல்லும். ரன்வீர் சிங் தாய் சொல்லி ஒரு சில சமயம் மாலிலிருந்து பொருட்கள் எடுத்துச் செல்வான். கணக்கில் எழுதி கொள்ள சொல்லி எடுத்துச் செல்வான். குபேர் சிங் மூலம் திவ்ய குருவிடம் பழகி அன்பாக இருந்தான். பஞ்சாபில் பெரிய மால் தயாராகும் சூழலில் இப்போதில்லை இந்த மால் மகன் பார்க்க ஏற்பாடு என்று பேச்சு நடந்தது. ரன்வீர் வெளிநாடு செல்லும் போதெல்லாம் அலங்கார விலை உயர்ந்த கடிகார பேனாக்கள் என்ற ஃபேன்சி பொருட்கள் வாங்கி வந்து திவ்ய குரு மற்றும் அவர் சொல்லும் பணியாளருக்கு கொடுத்து பழகுவான். சமீபத்தில் ரன்வீர் சிங் உடன் அவன் கல்லூரி நண்பன் கோபால் என்பதை அறிமுகப்படுத்தி அடிக்கடி அங்கு அந்த மாலுக்கு வந்தான். இருவரும் மாலின் மூலை முடுக்கெல்லாம் சுற்றுவார்கள், ஏதோ பேசிக் கொள்வார்கள். திடீரென்று மாலில் உள்ள யாவருக்கும் விருந்து பரிசு என்றும் தருவார்கள். ஒரு மாதம் இவ்வாறு சென்றது. ஒரு நாள் காலை திவ்யகுரு வீட்டிற்கு வருமான வரித்துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள் வந்து சோதனை செய்ததில் பல லட்சம் மதிப்பில் திவ்யகுரு மோசடி செய்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டு அவர் கைதானார். மால் பொருட்களில் தரம், அதிக விலை, அதிக அளவு குறைவு என யாவும் கண்டறியப்பட்டு அவர் மேல் பல வழக்குகள் வந்தன. அவருடன் அவர் சொல் கேட்கும் பணியாளர்களும் கைதாயினர். சிறையில் எப்படி நடந்தது இது என திவ்யகுரு உட்பட பலரும் திகைத்து யோசனை செய்தனர். ரன்வீர் சிங் வீட்டிற்கு கொண்டு சென்ற பொருட்கள் தரக்குறைவு, அளவு குறைவு என்பவையே சந்தேகத்தின் முதல் படியானது. தன் கம்ப்யூட்டர் அறிவால் அளவுகளால் தோராயமான லாபம் வராதது கண்டறிந்தான் ரன்வீர் சிங். தான் கொடுத்த அலங்கார கடிகாரங்கள், பேனாக்கள் மைக்ரோ அளவில் தகவல் சேகரிப்பவை என்று அவனுக்கும் நண்பன் கோபாலுக்கு மட்டுமே தெரியும். நண்பன் கோபால் என்பவன் வணிகத்துறை உயர் அதிகாரி. அதுவும் அவனது உறவு என்பவை ரன்வீர் சிங் மட்டுமே அறிந்த உண்மை. இதனை நினைத்தவர்கள் தனக்குள் சிரித்துக் கொண்டான். மற்ற பணியாளர்கள் எதிர்க்காமல் இருக்கவே இந்த விருந்து என அவன் தந்து அவர்கள் திசை திருப்பியிருக்கிறது என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, அதாவது திறமை இருக்கோ இல்லையோ, படிப்பு உள்ளதோ இல்லையோ, நாம் ஒருவரிடம் சேரும் பொழுது, அவருடைய தயவில் வாழும் பொழுது, அவருடைய தயவில் முன்னேறும் பொழுது, நம் உழைப்பு நம்முடைய திறமைகள் அவருக்கு பயன்படும் போது, இன்றைய சூழ்நிலையில் நம்மை பயன்படுத்திக் கொள்பவர்கள் நம்மளை மிக மகிழ்வாக வைத்துக் கொள்வார்கள். அது எல்லோர் விஷயத்திலும் நடப்பதில்லை. ஒரு சில ஸ்தாபனங்கள் மட்டும் நடக்கிறது, ஒரு சில வாழ்வில் மட்டும் இது நடக்கிறது. அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நாம் அவர்களுக்கு மகிழ்வாக இருக்கும் ஒரு சூழ்நிலை பயன்படுத்தி நமக்கு கிடைக்கும் சம்பளம் மற்ற சலுகைகள் அதிகம் பெற்றுக் கொள்ளலாம். அதற்கு நமக்கு உரிமை உண்டு. ஆனால் நம் சாமர்த்தியத்தை கொண்டு நம்மை காப்பாற்றியவர்களை ஏமாற்றி நாம் பயன்களை நாமே எடுத்துக்கொள்வது அது அவ்வளவு உகந்ததாக வாழ்வில் இருக்காது. ஏனென்றால் வல்லவனுக்கு வல்லவன் உலகத்தில் உண்டு. நம் செய்கைகள் எப்படியாவது ஒரு நாள் மற்றவர்களால் கண்காணிக்கப்படும் என்பதை நாம் உணர வேண்டும். இது ஒரு தொழிலுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் வாழ்வதற்கும் சமுதாயத்தில் நம் பங்கில் நாம் செய்ய வேண்டிய கடமைகளுக்கும் நம் குடும்ப வளர்ப்பிலும் ஏன் வாழ்வின் எல்லா கோணத்திலும் இந்த ஒரு சூழ்நிலை முக்கியமானது. துரோகங்கள் இருக்கக்கூடாது. அந்த துரோகங்கள் செய்தால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் அதில் சிக்கிக்கொண்டு துன்பங்கள் கண்டிப்பாக பட வேண்டிய சூழ்நிலை உண்டு என்பது பெரியோர் வாக்கு, அனுபவஸ்தர் வாக்கு. இதையே வள்ளுவர் இதில் கூறுகிறார். நாம் இதனை சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு பொருளுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கதையும் யாவும் கற்பனையாவை. இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அவை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்காரும் முருகன் அருளால் மேலும் தமிழ் வளர்ந்து வாழ்வு வளம் பெற கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.